அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி அடைந்து அமர்ந்து இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார்கள் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களை பார்க்கலாம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு பகவான் முதல் ஆறு மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் அவருடைய சொந்த நட்சத்திரமாகிய சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் நான்கு மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். கேது பகவான் முதல் இரண்டு மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பின் எட்டு மாதங்கள் கேது பகவானின் சுய நட்சத்திரமாகிய மகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து ஒன்றரை வருட காலங்கள் ராகு கேதுக்கள் மொத்தமா உங்களுக்கு பலன்களை வழங்க போகிறார்கள். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வரை உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அதுதான் உங்களை வழி நடத்தும். வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுகளை நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த கோச்சார கிரக பயிற்சி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் மட்டும்தான், மூன்று சதவீதம் தான், பத்து சதவீதத்துக்குள்ளதான் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அதனால ராகு கேதுனாலே ஒரு பயம், ஒரு ஜெர்க்கு. அதனால தான் சொல்றது, அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால பயப்படவே பயப்படாதீங்க. அதனால தான் இதை சொல்றேன், ஓகேங்களா? ஏன்னா கோச்சார பலன் பத்து பர்சன்ட்டுக்குள்ளதான், அவ்வளவுதான். ராகுவோட நன்மையான காரணங்கள் என்னென்ன தெரியுமா? ஆகச்சிறந்த நன்மைகள் சுகபோக, சுகபோக ஏகபோக வாழ்க்கைக்கு அதிபதி ராகு பகவான். எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அப்படியே நழுவிட்டு போயிடுவீங்க வெளியில. அந்த புத்தி கூர்மையை, சமயோஜித புத்தி கூர்மையை கொடுத்துரும். எதையுமே பெருக்குதல் தன்மையை கொண்டவர், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். கொடுத்தா அளவிட முடியாத அளவுக்கு கொடுத்துரும்.
ஒரு மடங்கு பத்து மடங்கு ஆக்குதல் கிடையாது, பத்து லட்சம் மடங்கை ஆக்குதல் அந்த அளவுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கேது அப்படின்னாலே ஆகச்சிறந்த ஆன்மீகம், தெய்வ பக்தி, கடவுள் பக்தி, பற்றற்ற தன்மை, சுயநலமல்லாத வாழ்க்கை, நீண்ட நெடிய பிரயாணம் செய்து ஆன்மீக அனுபவத்தை அனுபவித்தல், தியானத்தில் முன்னேறுதல். மெடிடேஷன் பண்ணணும்னா எந்த கட்டையில உக்காரணுமா, தரையில உக்காரணுமா, பட்டு துணியில உக்காரணுமா, இல்லை எந்த சேர்ல உக்காரணும், இல்லை எங்க இடத்துல உக்காரணும், அந்த இடத்த கூட அது எது மேல உக்காரணுன்ற இடத்த கூட நிர்ணயம் பண்றது யாருன்னா கேதுதான். அவ்வளோ பெரிய நன்மை இருக்கு, சுயநலமில்லாத வாழ்க்கையை கொடுத்துரும். அதையால நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வர்றேன், சரிங்களா? ஏன்னா தசை நடத்தும் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நன்மையானதாக யோகமானதாக இருந்துவிடும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் யோகத்தை அருளக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகமே வச்சுக்காதீங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ராகு கேதுக்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் யோகமான பலன்களாக மாற வேண்டுமெனில் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்குங்கள். அந்த கிரகம் நன்மையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது பாவத்துவப்பட்டு தசை நடத்தினா கெட்டது நடக்கும். அதனால தான் சொல்றது அதன் அதிதேவதையை வணங்குங்கள்னு சொல்றது. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதை யார் அப்படிங்கிற காணொலியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அதையும் கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இந்த மாதிரி தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் இப்ப சொல்ல போற பலன்கள் தான் கொடுக்கும் இந்த ராகு கேதுக்கள். ஓகேங்களா? எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று நான் நம்புறேன். வாங்க பலனுக்குள்ள போவோம். இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கும் ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு பின் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு அப்படின்னா பாருங்க, மோசம் போதல், அதாவது ஏமாறுதல், வஞ்சனைக்கு ஆளாகுதல் போன்றவற்றில் இருந்து விடுதலை கிடைக்கும். அப்போ அர்த்த லாபம் அந்த இடத்துல வேலை செய்யும். ஓகேங்களா? அப்போ இனிமேல் இந்த ஏமாறுதல், மோசம் போதல், வஞ்சனைக்கு ஆளாகுதல் இருக்காது, கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? தசை நடத்தும் கிரகம் நன்மையா இருந்தா மட்டும் போதும், இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? மோசமா இருந்துச்சுன்னா இதே தான் நடக்கும். ஏமாறப்படுதல், வஞ்சனைப்படுதல் இதெல்லாமே நடந்துடும். நன்மையாக இருக்கும் பட்சத்தில் வெளிவந்துருவீங்க, கண்டுபிடிச்சிருவீங்க, மாட்ட மாட்டீங்க. இனிமேல் தப்பு நடக்காம பார்த்துப்பீங்க. திருடு போன பொருள் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
கட்டுக்கடங்காத கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் காலகட்டமாக இந்த பதினெட்டு மாதத்தில் நிச்சயம் முடிவுக்கு வந்துடும். அடிக்கடி ஏற்படும் சிறு சிறு உடல் உபாதைகள், வயிற்றுப்புண், வயிற்றுக் கோளாறுகள், நோய்கள், பேக் பெயின், இது எல்லாமே தீர்ந்து போயிடும். பாரம்பரிய வைத்தியம் துணை நிற்கும். ஏன்னா ராகு தாத்தா. நீங்க தாத்தாட்ட போயிட்டு தாத்தா எனக்கு இது வலிக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாரு? மாத்திரை கொடுப்பாரா அவர் போயிட்டு, டேய் இதை சாப்பிட்றா, இந்த தலையை சாப்பிடு, இந்த இலையை சாப்பிடு. அப்போ பாரம்பரிய வைத்தியத்தின் மூலம் இது எல்லாமே உங்களுக்கு இப்போ சொன்ன விஷயம் என்னென்ன சிறு சிறு உடல் உபாதைகள், வயிற்றுப்புண், வயிற்றுக் கோளாறுகள், இது எல்லாமே விலகும். தடைகள், தடங்கல்கள், செய்யும் செயலில் இடையூறுகள் இனி இருக்காது. தசை நடத்தும் கிரகம் நன்மையாக இருக்கும் பட்சத்தில். சகித்து கொள்ள முடியாத மன வேதனைகள் உங்களை விட்டு அகலும். தேவையற்ற பழிபாவங்கள், அவதூறுகள், அவதூறுகளை சுமத்தல், இதிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் அழிந்து போவார்கள். எதிரிகளை நேருக்கு நேர் சந்திப்பீர்கள். எதிரிகளை சத்ரு சங்காரம் செய்தல் இது வந்து நடக்கும். எதிரிகளால் லாபம் உண்டு. நல்ல வேலையாட்கள், தசை நடத்தும் கிரகம் நன்மையாக இருக்கும் பட்சத்தில் நல்ல வேலையாட்கள் இனிமேல் தான் கிடைப்பார்கள். அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவான் கிடைக்கக்கூடிய வேலையாட்கள் அப்படி இருக்கும். நல்ல வேலையாட்கள் இப்பதான் கிடைப்பாங்க. அத்தை மாமன் வர்க்கத்தாரால் நிச்சயம் லாபம் உண்டு. வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும், தனியார் துறையிலும் சரி அரசாங்க துறையிலும் சரி. அதே மாதிரி போட்டின்னு வந்துட்டா நான் தான்டா அப்படிம்பீங்க. அப்படி தசை நடத்தும் கிரகம் நல்லா இருந்தா மட்டும் போதும், அப்படி போட்டின்னா அப்படி எதிர்த்து நிற்பீங்க. இந்த ராகு வந்து மாறினதுக்கு அப்புறம் போட்டி தேர்வு, போட்டிகள், அது சகல விதமான போட்டி, அது எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, போட்டி தேர்வு எழுதுதல், நேர்முக தேர்வை சந்தித்தல், எல்லாத்திலையும் வெற்றி தான். உற்றார் உறவினர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அகன்று மனமகிழ்ச்சி உண்டாகும். சகல விதமான கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகளில் மிக குதர்க்கமாக வெளியில் தெரியாமல் செயல்பட்டு அனாவசியமா எங்க டச் பண்ணுமோ அங்க டச் பண்ணி எவனுக்கும் பிடிக்காம இருந்தாலும் சரி நீங்க செஞ்சு ஜெயிப்பீங்க. வட்டி தொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி திரும்பும். இரண்டாவது வீடு, இரண்டாவது வாகனம் குதூகலப்படும். ஊதிய உயர்வுகள், பணவரவுகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா அள்ளி தெளிச்சுட்டே போறேன், அள்ளி தெளிச்சுட்டே போறேன், நீ எல்லாம் யாரான்றீங்களா? அப்படிதான் இதான் நடக்கும். தசை நடத்துங்கிறவங்க நன்மையா இருந்துட்டா போதும், ஆகச்சிறந்த நன்மைகள் உங்களை வந்தடையும். அதே மாதிரி இப்ப சொல்ற சொன்ன பலனும் சரி, இப்ப சொல்ல போற பலனும் சரி, இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு இதெல்லாம் கொடுத்துரு அப்படிங்கிறது வந்து உத்தரவு, பிரபஞ்சத்தோட உத்தரவு. இவ்வளவும் கிடைக்கணும்னு இருக்குது, அதை நீங்கள் பெறுவதற்கு தயாரா? அதுதான் முக்கியமான விஷயம். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தை தயவு செய்து அனுசரியுங்கள். அப்புறம் கேது பகவான் பாருங்க, கண் நோய், கண் சார்ந்த விஷயங்களை குணப்படுத்துவார். ஓகேங்களா? பாத வலி இருக்கும் பட்சத்தில் குணமாகும். எல்லாத்துக்குமே பாரம்பரிய பாரம்பரிய வைத்தியம் துணை நிற்கும். ஏன்னா பாட்டி, ஓகேவா?
அப்புறம் நீண்ட நாட்களாக சதா தொந்தரவு செய்து கொண்டிருந்த எதா இருந்தாலும் சரிங்க, நீண்ட பிரச்சனை, பெரிய பிரச்சனை, காலங்காலமாக எனக்கு பிரச்சனை, மன துன்பம், வேதனை, தீராத வியாதி முதற்கொண்டு, தீராத வியாதினா கண்டிப்பாக பாரம்பரியம், ஹாஸ்பிட்டலே போகலாம், அதே மாதிரி பாரம்பரியம் துணை நிற்கும். இந்த மன துன்பம் மன வேதனைக்கு நிரந்தரமாக ஒரு சமாதி கட்டுதல் நடக்குங்க உங்களுக்கு. இனிமேல் ரிட்டனே ஆகாது. ஒன்ஸ் சால்வ் பண்ணிட்டீங்கன்னா அது ரிட்டன் வராது. அந்த அளவுக்கு வந்து கேது பகவான் கொடுத்தோம். தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வருங்க, தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், சோம்பேறித்தனம் விட்டு போகும். இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் எவனா சொல்லுவானா? நான் சொல்லுவேன். தசை நடத்தும் கிரகம் நன்றாக இருந்தால் போதும், அதை புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீடித்த வியாதிகளுக்கு மருத்துவமனை மூலம் தீர்வு கிட்டும். திருமண தடைகள் உடைப்பட்டு திருமண பேச்சுவார்த்தை சூடுபிடிக்கும். ஏன் கேளுங்க, கேது காதல் கிரகம் அப்படின்னே பேர் அதுக்கு. கேது புத்தியில கேது அந்தரத்துல மூணு மாசம் ரெண்டரை மாசம் ஒன்றரை மாசத்துல கல்யாணம் ஆனவங்களாம் டப்பு டப்பு டப்புன்னு வேகமா கல்யாணம் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. கேது தசை வந்ததுக்கு அப்புறம் தான் திருமணமே நடந்துச்சுன்னவங்களாம் இருக்கிறாங்க. கேதுக்கு பேரே காதல் கிரகம்னு ஒன்று உண்டு. இழந்த அதிகாரத்தை மீட்டெடுத்தல் இந்த இடத்துல உண்டுங்க, அதுவும் நடக்கும். அதே மாதிரி இவ்வளவு நாட்கள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் என்னென்ன தவறு செய்தீர்கள் என்று உணர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே திருத்தி அமைத்துக் கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். தூர ஊர்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடு, அதில் செய்யக்கூடிய பரிவர்த்தனைகள் மற்றும் தொழில்கள், வியாபாரம், வாணிபம், கல்வி முதற்கொண்டு அத்தனையும் சிறக்குங்க. நடக்காம இருந்துச்சுன்னா இந்த பயிற்சிக்கு பின்னாடி நடக்கும். அதே மாதிரி தியானம், வீடு வேறு, யாகம், வேள்வி செய்தல், இதுல வந்து நாட்டம் வந்து அதிகரிக்கும். அட்லீஸ்ட் வீட்டில் வந்து கணபதி ஹோமமாவது பண்ணுவீங்க. அது ஒரு எண்ணம் எவ்வளவு நாள் இருந்துச்சுன்னா அது தடையாவே ஆயிட்டு இருந்திருக்கும், இப்ப பண்ணுவீங்க. சரிங்களா? விவசாயத்துக்காக சுப செலவுகள் செய்து மனமகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்வீர்கள். ஒரு பற்றற்ற தியாக மனப்பான்மை, தான தர்ம சிந்தனை, பரோ உபகார சிந்தனை அப்படின்பாங்க. அப்படியே அடுத்தவங்களுக்காக உழைக்கிறது, அடுத்தவங்களுக்காக செய்யறது, அவ்வளவு நல்ல பேர் வந்து உங்களுக்கு வரும். மனித நேயத்துடன் திகழுதல், இதெல்லாம் உண்டாகி நற்பெயர்கள் உங்களுக்கு உருவாகும். மனைவி அல்லது கணவன் பற்றிய உங்களுடைய கண்ணோட்டம் இனி மாறும். யாராலையும் உங்களிடம் விவாதம் செய்து ஜெயிக்கவே முடியாதுங்க. நீண்ட தூர யாத்திரைகள், ஆன்மீக பயணங்கள், சேது குளியல் செய்து மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். அதே மாதிரி வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். அதில் சிக்கல் இருப்பின் விடை உடைபடும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி என ஆகச்சிறந்த நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின். இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த கோச்சார ராகு கேது பயிற்சி வந்து காத்திருக்கு.
இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்துட்டாலே இவ்வளவும் கொடுத்துருமா இந்த ராகு கேது? வாய்ப்பில்லை ராசா. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அதன் கைகளில் தான் இவ்வளவு நற்பலன்களும் உண்டு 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 உண்டு. அதன் அதிதேவதையை வணங்கும் பட்சத்தில் ஆகச் சிறந்த முறையில் மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க இப்ப கெடுபலன்கள் என்னென்ன வரும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு நல்லது ஒரு கெட்டது ரெண்டு பக்கமும் வச்சுட்டு எது கூப்பிடாமலே வர்றது எது? நல்லதை வந்து மெனக்கட்டு கூப்பிடுவீங்க, ஆனா கெட்டது கூப்பிடாமலே வந்துடும். ஃபர்ஸ்ட் அதுதான் வரும். அதனால தான் சொல்றது. ஏன்னா பாவகிரகர் லிஸ்ட்ல இருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே ராகு கேதுக்கள். அதனால இவங்களால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் மிக அபரிதமாக இருக்கும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சிட்டீங்க, இல்ல தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த முறையில் நன்மையை கொடுக்குது அப்படின்னா இந்த கெடுபலன்கள் உங்க பக்கம் கூட வராது. இல்லைன்னா பாருங்க, இந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னாடி கடன் கட்டுப்பாட்டுக்குள் வராது, உயர்ந்துகிட்டே போகும். திருமண சண்டை நீடித்த சண்டையாக மாறும். டைவர்ஸ் கூட கிடைக்காதுங்க, ரொம்ப கஷ்டங்க. பேசும் பேச்சு எதிரிகளை அதிகமாக்கும். எதிரிகள் கட்டுக்கடங்காமல் தலைவிரித்து ஆடுவார்கள். அடிக்கடி உடல் உபாதைகளை சந்தித்துக் கொண்டே இருத்தல் நடக்கும். அந்த உடல் உபாதையை கவனிக்காம விட்டீங்கன்னா பெரும் துயரமாக நீடித்த நோயாக மாறும். அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் கவனமா பழகணும். தசா புத்தி சரியில்லைன்னா இல்லைன்னா மாட்டிப்பீங்க, அவங்க கூட சண்டையே வந்துடும் ஃபுல்லா. தூக்கமே வராதுங்க, ஒரு கட்டுப்பாடு இருக்காது, சோம்பேறித்தனம் விட்டு அகலாது, சும்மா படுத்து கிடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீக யாத்திரைகள், சேது குளியல் சிக்கலை சந்திப்பீர்கள். விரைய செலவு க தலை விரித்து ஆடும், கையில் காசே நிற்காது. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த வாணிபம், வியாபாரம், கல்வி எல்லாத்துலேயும் சிக்கல் வந்துகிட்டே இருக்கும். தேவையற்ற இடமாற்றங்கள், பிடிக்காமல் போறது, இது எல்லாமே நடக்கும். பிடிக்காம ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு தூக்கி அடிக்கிறது, பதவி இறக்கம் செய்யறது, இல்லைன்னா வீடு மாத்துறது, பிடிக்காம நடக்கும். பூர்வீகத்தை விட்டு விலகிறது எல்லாம் கூட நடந்தாலும் நடக்கலாம். கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். ராகுவோட கிடைக்கக்கூடிய இந்த தீய பலன்லேருந்து விடுபடணும்னா சனிக்கிழமை ஆச்சுன்னா அந்த ராகு காலம் ஒன்பது பத்தரையில பத்திரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். கேதுவால வரக்கூடிய துன்பத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா விநாயகர் முன்னாடி ஓம் கம் கணபதியே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு தோப்பு கரணம் போட்டு சரணடையணும். அப்பதான் இந்த பிரச்சனைகள்லாம் பக்கம் வராது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.